வணக்கம் தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடாலன் கலைஞர் பாரதி கண்ணா சரிந்து விழுந்த மரணம் இறுதி சடங்கு செலவுகளை மனிதநேய மாமனி ரத்னவள்ளி அம்மையார் ஏற்றுக்கொண்டார் ரசிகர்களை கடைசி வரிகள் பாடல் பாடி மகிழ்வித்துக் கொண்டிருந்த கலைஞர் பாரதி கண்ணா பாடல் பாடிக்கொண்டிருந்த போது கீழே சரிந்து விழுந்து மரணம் அடைந்த சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்னை ஈட்டெடுத்த அன்னியர்களுக்கு தாய்க்கும் தந்தைக்கும் முதல் வணக்கம் முதல் வணக்கம் இரண்டாவதாக ரசிகர்கள் நீங்கள் இல்லை என்றால் நாங்கள் ஆகவே உங்களுக்கு முதல் வணக்கம் அம்மா அவர்களுக்கு அந்த மனமார்ந்து என் கலை உலகத்தில் என் மூச்சு உள்ளவரை அம்மாவுக்கு நன்றி எங்களை நிறைய கலைகளில் ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து வளர்த்த அற்புதமான மனிதர்

துயர் சம்பவம் தன்றி சோமாரங்கள் சனிக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் நிகழ்ந்தது இச்சம்பவத்தின் போது பாரதி கண்ணா பக்கத்திலே கன்னி பெண்ணிற்கு பாடலை பாடி முடித்தவுடன் திடீரென பின்புறமாக சரிந்து விழுந்தார் ஏதனை கண்டு அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள் அவரை உடனடியாக புத்தலஞ்சியா பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கூட்டி சென்றனர் அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்ட போதிலும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் பாரதி கண்ணம்மா மாரடைப்பு காரணமாக மரணம் அடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர் திங்கட்கிழமை நண்பர்கள் ஜலான்காரி மின்சுடரில் சகனம் செய்யப்பட்டது இதனிடையே பாரதி கண்ணாவின் மறைவு குறித்து மிகுந்த கவலை தெரிவித்த மனிதநேய மாமனி ரத்னி அம்மையார் அவரது இறுதி சடங்கிற்கான அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டார் பாரதி கண்ணா இறுதி மூச்சு மூச்சியுள்ளவரை ரசிகர்களை மகிழ்வித்ததாக ரத்னொளி அம்மையார் தெரிவித்தார் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன் மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலையா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம்